Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்றைக்கி வந்து அமாவாசை. நம்ம எல்லாருமே அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அமாவாசை தினம் என்ன பண்ணணும், எப்படியெல்லாம் கடைப்பிடிக்கணும், பித்ருக்கள்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் படைச்சோம்னா அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக, இல்லைங்களா? ஆனால் அந்த அமாவாசை இருட்டுக்குள்ளே மிகப்பெரிய நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மிகப்பெரிய ரகசியம் ஒன்று ஒளிஞ்சிருக்கு. ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ரகசியத்தை யாருமே கேட்டிருக்கவும் மாட்டீங்க, இது வரைக்கும் அதை கடைப்பிடிச்சிருக்கவும் மாட்டீங்க. கண்டிப்பாக இதை நான் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு வந்து என்னடா இந்த அமாவாசைக்குள்ளே இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா அப்படின்னு தெரியாமையே இத்தனை நாள் அதை வந்து கடவுள் வழிபாடுன்னு மட்டும்தான் நினச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சேன். அப்படி என்ன அந்த ரகசியம் அப்படின்னா இந்த கதையை முழுமையாக கேளுங்க. அப்போ தான் அந்த வாழ்க்கை ரகசியம் என்ன அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான ஒரு கடற்கரை. அந்த கடற்கரையில் வந்து மாறன் அப்படின்னு ஒரு பையன் வந்து வாழ்ந்துட்டு வரான். அவனுக்கு வந்து கடற்கரை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இருட்டுனா ரொம்ப ரொம்ப பயம். எத்தனை பேருக்கு இருட்டுனா ரொம்ப பிடிக்கும், எத்தனை பேருக்கு இருட்டுனா பயம் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிட்டு இந்த கதையை கேளுங்க. அதுக்கப்புறம் இருட்டை பார்த்தா ஒரு துளி கூட பயப்பட மாட்டீங்க, சரிங்களா? சரி, கதைக்குள்ளே போகலாங்களா? மாறனுக்கு இருட்டுனா ரொம்ப பயம். ஆனால் அந்த கடற்கரையில் ஒரு சின்ன பாழடைஞ்ச ஓடத்துக்கு பக்கத்தில் உட்காந்துட்ருக்கான். அவனுக்கு இருட்டுனா பயப்படுற அந்த பையன் அன்னைக்குன்னு பார்த்து அமாவாசை. ஆனால் நினச்சி பாருங்களேன், அமாவாசை அன்னைக்கு எவ்வளோ இருட்டாக இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் அவனுக்கு துளி கூட ஒரு பயமே இல்லை. ஆனால் அவனுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி, ஏதோ விசித்திரமாக உணர்றான். சரி, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த மீனவர் கூடத்திலேயே ரொம்ப வயதான ஒரு மீனவர், அவர் பேர் முத்து அப்படின்ற ஒரு மீனவர் தாத்தா அந்த வழியாக நடந்து வந்துட்டுருக்காரு. நடந்து வந்துட்டுருக்கும்போது மாறனை பார்க்குறாரு. என்ன மாறா இங்கே உட்காந்துட்ருக்க அப்படின்னு. அப்போ அவன் சொல்கிறான், ஒன்றும் இல்லை தாத்தா, சும்மாதான் அப்படின்றான். அதுக்கு வந்து என்ன நிலாவை யாராவது திருடிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு.
ஆமாம் தாத்தா, ஏன் இன்னைக்கு நிலாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நிலா இன்னைக்கு அமாவாசைடா, அதனால இல்லை அப்படின்றாரு. ஏன் அமாவாசை அன்னைக்கு மட்டும் நிலா வராதோ, நிலா வர்றதுக்கு இப்படி யோசிக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கேட்குறான். அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, இது வந்து அது வெளியில் வர்றதுக்கு வந்து கஷ்டப்படலை, ஆனால் அது வந்து நம்மக்கிட்ட விளையாட்டு காட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, ஏன் நம்மக்கிட்ட ஏன் விளையாட்டு காட்டுது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து அந்த தாத்தா சொல்கிறாரு, இந்த சந்திரனுக்கும் சூரியனும் சேர்ந்து எப்படின்னா ஒரு கயிறு கட்டின மாதிரி பூமியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இழுக்கிறதுனால என்ன ஆகுது, நிலா வந்து வெளியில் வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது கேட்ட உடனே முத்து சொல்கிறான், சாரி மாறன் சொல்கிறான், தாத்தா அப்படின்னா நிலாவுக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்தா அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா, உனக்கு தெரியாதா, புவியீர்ப்பு விசை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் தாத்தா, எனக்கு தெரியும். நிலா வந்து பூமியில் அந்த வெளிச்சம் படும்போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சு கிடக்கு, ஆனால் அது இல்லாதப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ விசித்திரமான விஷயங்கள் இருக்குது அப்படின்றது உனக்கு தெரியல அப்படின்றாரு. அப்படி என்ன தாத்தா இருக்குது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து அந்த தாத்தா என்ன பண்ணுறாரு, அந்த கடலோட முனைப்பகுதியில் கொண்டு போய் நிறுத்துறாரு அவரை. மாறன் வந்து பார்க்குறான், ஏன் தாத்தா அப்படின்ட்டு. கடலுக்குள்ளே நல்லா உத்து பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவனும் உத்து பார்க்குறான். பார்க்கும்போது என்ன தாத்தா உள்ளே வந்து யாரோ லைட் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்குறான். அது லைட் இல்லைப்பா, அதுக்குள்ளே நீல நிற புள்ளிகள் மாதிரி ஒன்று தெரிஞ்சுது, அதுதான் உயிரணுக்கள். அதுக்குள்ளே நிறைய சின்ன சின்ன உய் அணுக்கள், சின்ன சின்ன உயிரினங்கள் எல்லாமே கடலுக்குள்ளே நிறைய வாழுது. அந்த நிலா வெளிச்சம் இல்லாத போது தான் இந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ரகசியமான வெளிச்சங்களை நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னா ஏன் இத்தனை நாள் நம்மளுக்கு தெரியல? ஏன்னா நிலா வெளிச்சம் எல்லாமே இந்த சின்ன சின்ன வெளிச்சங்களை எல்லாம் மறைச்சிடுச்சு. அதனால நம்மளுக்கு இந்த மாதிரி ரகசியமான உன்னதமான நிறைய உயிரினங்களோட வெளிச்சம்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாமையே போயிடுது. இந்த அமாவாசை நாட்களில் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொல்கிறாரு. அப்போ தான் அவனுக்கு ஒன்று புரியுது.
அப்படின்னா பெரிய பெரிய வெளிச்சங்கள் மறையும் போது தான் நமக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன வெளிச்சங்கள் வெளியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த தாத்தா சொல்கிறாரு, நம்ம எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கிற நிலா மாதிரி பெரிய வெளிச்சம் இருட்டாக மறையும் போது தான் தனக்குள்ளே இருக்கிற நம்பிக்கை, திறமை, சாமர்த்தியம், விடாமுயற்சி, இந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற சின்ன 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 வெளிச்சங்கள் எல்லாம் அப்போ தான் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அவனுக்கு இருட்டை பார்த்த உடனே அன்றைக்கி பயமாக இல்லை, ரொம்ப நம்பிக்கையோடு அந்த இருட்டை உணர்றான். நம்ம எல்லாருமே நினைக்கிறோம், இந்த அமாவாசை நாட்களில் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, பித்ருக்களுக்கு சாப்பாடு வைங்க, அவங்கள நல்லா கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியும் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அமாவாசை நேரத்தில் இந்த அமானுஷ்ய சக்திகள், இந்த பேய் பிசாசு இந்த மாதிரி எல்லாமே வந்து அந்த நேரங்களில் ரொம்ப சக்தி பெற்றிருக்கும், அதனால் வெளியில் போகாதீங்க, எதையுமே பார்க்காதீங்க, எங்கே அன்டயத்தில் எங்கேயுமே வந்து தொலைதூரத்தில் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது எல்லாமே நம்மளோட மூட நம்பிக்கை, சரிங்களா? நம்மளோட வெளிச்சம் மறையும் போது தம் வாழ்க்கையில் எப்படி பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு கிடைக்குதோ அந்த மாதிரி பெரிய வெளிச்சத்துக்கு பின்னாடி இந்த மாதிரி பெரிய பெரிய ரகசியங்கள்லாம் ஒளிஞ்சு தான் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த அமாவாசை நாட்களில் தொடங்கினா எல்லாமே நல்லா சக்ஸஸாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்பிக்கை இருக்குது. ஏன் அப்படின்னா அமாவாசை இருட்டு போல் தேய்பிறையில் நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தேஞ்சு நம்ம பட்ட கஷ்டங்கள், நம்மளை ஏற்படுத்தின முயற்சிகள் எல்லாமே தேய்பிறை போல் நம்ம கஷ்டங்கள் நம்மக்கிட்ட இருந்து நீங்கி வளர்பிறை போல் அடுத்த நாள் எப்படி அது வளர்ந்து வருதோ அந்த மாதிரி நம்மளோட வெற்றியும் வளர்ந்து வரணும் அப்படின்றதுக்காக தான் அமாவாசை தினம் அன்னைக்கு வந்து நல்லது செஞ்சால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுக்காக அந்த நல்லது அப்படின்றத நிறைய பேர் தெரியாமையே அதை கடைபிடிச்சிட்ருக்காங்க. இதுக்கப்புறமா அது வந்து அமாவாசை நேரங்கள் அப்படின்றது வந்து நம்மளோட முயற்சியோட அடுத்த படி அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த அமாவாசையை வழிபடுங்க. அதனால் வந்து நான் பெரியவங்களுக்கு வந்து படைக்கக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னெல்லாம் நான் சொல்ல வரலைங்க. அதையும் மீறி இப்படி ஒரு பெரிய ரகசியம் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல தான் நான் வந்திருக்கேன், சரிங்களா? இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.